வில்ல இருக்கான்னு வச்சுங்களேன், அந்த கதை தான் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்திக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் மாதிரி எல்லாருக்கும் கிடைக்காது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீபத்துல விலகின காளியம்மாள் அக்காவை தவிர இதுல நம்ம கல்யாண சுந்தரத்தை கொஞ்சம் பாராட்டியே ஆகணும். அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்க்கும்போது கூச்சமா இருக்கு. அந்த மாதிரி டேலண்ட் வந்து ரொம்ப கம்மியான பேர்கிட்ட மட்டும் தான் இருக்கு. ராஜீவ்காந்தி, நாஞ்சில் சம்பத்து, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, சூடு சொர்ண வெக்கம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். அறுபத்தி ரெண்டு சினிமா நடிச்சு அதுல கோடிக்கணக்கான பணத்தை வச்சு நாம் தமிழ் கட்சி நடக்கல. இதே நீங்க வந்து நாம் தமிழ் கட்சியில இருந்தா அது நடக்குமா? எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன விஜய் கட்சிக்கார மாதிரி தெரியுதா? உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில முக்கியமான பொறுப்புல இருந்த ஒரு சிலர் அண்ணன் வேல்முருகனோட கட்சியில இணையறத நம்மளால பார்க்க முடியுது. திமுகவுல சேர்றதை விட அதிமுகவுல சேர்றதை விட அண்ணன் velmurugan கட்சியில சேர்றது அவங்களுக்கு என்ன பெனிஃபிட், அதை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஏன்னா அவங்க அந்த கட்சியில போய் சேர்ந்தது பிறகு நிறைய பேசுறாங்க, அது சமூக ஊடகங்கள் நிறைய வருது. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அதுல அடங்கியிருக்கு. பெரிய கொள்கை பிடிப்புல தமிழ் தேசியத்தை காப்பாத்த, அரசியலை காப்பாத்த, தமிழ்நாட்டை காப்பாத்த சேர்ந்த மாதிரி ஒரு தோற்றம் வருது. ஆனா உண்மையான காரணம் அது இல்ல, நிறைய காரணம் இருக்கு. அது ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்க போறோம். வளர்ச்சியின் ஆரம்பத்துல இருக்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். முதல் காரணம், திமுக அதிமுகவுல கிரௌடு, பயங்கர கிரௌடு. நீங்க அங்க போய் எந்த விதமான பதவியும் அனுபவிக்க முடியாது. நீங்க பெரிய ஆளா வரவே முடியாது. ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியாது. காரணம் என்னன்னா, பழந்துன்னு கொட்டை போட்ட ஏகப்பட்ட முதலைகள் அங்க ஏற்கனவே இருக்கு. இப்ப இங்கிருந்து கட்சியில இருந்து போனாங்க இல்லையா, அவங்க இருக்கிற பகுதியில ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியாது. ஏன்னா அங்க ஏற்கனவே திமுக அதிமுகவை சேர்ந்த வார்டு கவுன்சிலர் ஒருத்தன் இருப்பான். அவனோட இடத்துக்கு போட்டி போட இன்னும் ரெண்டு மூணு பேர் அங்க ஏற்கனவே அதே கட்சி சேர்ந்தவனே இருப்பான். அவனையெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு வார்டு கவுன்சிலராவோ ஒன்றிய கவுன்சிலராவோ ஒரு எம்எல்ஏவாகவோ ஆகவே முடியாது. ஏன்னா திமுகவுல ஏற்கனவே பல பேர் முக்கி முக்கி பல வருஷமா ஒன்றிய செயலாளரையே தாண்ட முடியாம இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய முதலைகள் ஏற்கனவே அந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்கு. அப்ப நீங்க கேட்கலாம், ராஜீவ்காந்திக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய பதவி, இவ்வளவு பணம், இவ்வளவு காரு கிடைச்சது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எல்லாரும் ராஜீவ்காந்தி ஆயிட முடியாது. ஏன்னா ராஜீவ்காந்தி நல்லா பேசுவார். அண்ணன் சீமான் கூட போய் தொலைக்காட்சியில எல்லாம் பேசுப்பா, விவாதத்தெல்லாம் பேசுப்பா அப்படின்னு அனுப்பி விட்டாரு. அவர் தொலைக்காட்சியில பேசுறதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தினா யாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் தொலைக்காட்சியில பேச, பட்டிமன்றத்துல பேச ஒரு பிரபலமான முகமாயிட்டாரு. எப்பயுமே நீங்க நல்லா ஒரு விஷயம் யோசிக்கணும். வில்ல இருக்கான்னு வச்சுங்களேன், தான் கூட இருக்கிற ஆளுங்களை விட தன்னோட எதிரிகிட்ட இருந்து வந்து அவனை காட்டி கொடுக்குறான் பாத்தியா, காட்டி கொடுக்குறவனுக்கு நல்லா அள்ளி அள்ளி பணம் புகழ்லாம் கொடுப்பான். அந்த கதை தான் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்திக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் மாதிரி எல்லாருக்கும் கிடைக்காது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீபத்துல விலகின காளியம்மாள் அக்காவை தவிர மத்த யாரையுமே பெரும்பாலும் முகம் யாருக்கும் தெரியாது, பெரிய அறிமுகம் யாரும் கிடையாது. அதனால அவங்களுக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கெல்லாம் திமுகவிலையோ அதிமுகவிலையோ கொடுக்க மாட்டாங்க. இதுல நம்ம கல்யாண சுந்தரத்தை கொஞ்சம் பாராட்டியே ஆகணும். அவர் யோசிச்சாரு, நம்ம இவ்வளவு நாள் கருணாநிதியை தான் திட்டணும், இப்ப இங்கிருந்து போய் மறுபடியும் எங்கடா திமுக சேர்றது, கருணாநிதியும் மறுபடியும் திட்டணும், சீமான் அண்ணனையும் திட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோட என்ன பண்ணாரு, அதிமுகவுக்கு போயிட்டாரு. அங்க போய் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்க மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இங்க இருந்த போது கருணாநிதியை திட்டினாரு, அங்க போயும் கருணாநிதியை திட்டுறாரு. ஆனா இதுல விதிவிலக்கு ராஜீவ்காந்தி மட்டும்தான். ஏன்னா பழைய ராஜீவ்காந்தியோட வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா கருணாநிதியை கிளி கிளி கிழிச்சிருக்காரு. அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்க்கும்போது கூச்சமா இருக்கு, உண்மையிலே எனக்கெல்லாம் கூச்சமா இருக்கு. இப்படியெல்லாம் பேசிட்டு எப்படியா இந்த ஆளு திமுக போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு. அது வந்து அது ஒரு வரம், அது வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ராஜீவ்காந்தில வந்து ரொம்ப ரேரான பீஸ். அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு போய் அப்படியே அங்க போய் இவ்வளவு நாள் எவ்வளவு கேவலமா நம்ம வந்து கருணாநிதியை திட்டினாலும் அப்படியே போய் தமிழினத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றிய தலைவர் அப்படின்னு பேசுறதுக்கு வந்து ஒரு பெரிய டேலண்ட் வேணும். அந்த மாதிரி டேலண்ட் வந்து ரொம்ப கம்மியான பேர்கிட்ட மட்டும் தான் இருக்கு. ராஜீவ்காந்தி, நாஞ்சில் சம்பத்து, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேர்கிட்ட தான் அந்த டேலண்ட் இருக்கு. எல்லாருக்கும் அந்த டேலண்ட் கிடையாது. இவங்க எல்லாம் அண்ணன் வேலுமுருகனுடைய கட்சிக்கு போறதுக்கு முக்கியமான காரணம் கிரௌடு. இவங்க பிரபலம் இல்லாதவங்களா இருக்கிறதுனால கிரௌடு இல்லாத இடத்துக்கு போனாதான் அங்க நல்ல பதவி கிடைக்கும். அண்ணன் வேலுமுருகன் அவர்கள் வச்சிருக்கிற பதவியை தவிர வேற எந்த பதவியை கேட்டாலும் அண்ணன் வேலுமுருகன் வாரி வாரி வழங்குவாரு. ஏன்னா அங்க இருக்கிறதே மொத்தமே வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அதனால இந்தாப்பா வச்சுக்க, மாநில பொருளாளர் வேணுமா, மாநில செயலாளர் வேணுமா, மாநில செய்தி தொடர்பாளர் வேணுமா, வச்சுக்க வச்சுக்கும்பாரு. யாரும் ஒன்னும் கேட்க மாட்டாங்க. அவர் கூட இருக்கிற ஒரு பத்து பேர் கேட்பான், அவர் சொல்லிடுவாரு, எப்பா நாம் தமிழர் கட்சியில இருந்து வர்றான், அவனுக்கு ஒரு நல்ல இடத்த கொடுப்போம், அப்பதான் கொஞ்சம் விளம்பரம் கிடைக்கும், நம்ம கட்சி வளரும் அப்படின்னு அவர் ஒரே நிமிஷத்துல சமாதானப்படுத்திடுவாரு. ரெண்டாவது முக்கியமான காரணம் ஏன் அண்ணன் வேலுமுருகனுடைய கட்சிக்கு இப்ப விலகி போறவங்க எல்லாம் போறாங்க அப்படின்னா, இவ்வளவு நாளா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிட்டு, இவ்வளவு நாளா வந்து திமுகவை வந்து நம்ம கடுமையா விமர்சிச்சுட்டு டக்குன்னு திமுகவுக்கு போனா கழுவி கழுவி ஊத்துவான், ரொம்ப கேவலமா பேசுவான். இப்பயும் கேவலமா தான் பேசுவான், ஆனா அப்ப வந்து ரொம்ப கேவலமா பேசுவான். என்னையா இவன் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு திமுகவை அப்படியெல்லாம் விமர்சிச்சுட்டு அப்படியே திமுகவுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருக்காங்கல்ல, கொஞ்சம் சூடு சொரணை எல்லாம் கொஞ்ச நாள் இருக்கும். இங்க இருந்து போகும்போது கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு அதெல்லாம் போயிடும். நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில போய் மற்ற கட்சியில போய் பதவி பணம் எல்லாத்தையும் பார்க்க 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 சூடு சொரணை வெக்கம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். கொஞ்ச நாளைக்கு இருக்க தானே செய்யும். இப்ப வெற்றி குமரன் கூட போனாரு. போன உடனே அவருக்கு டக்குன்னு அடுத்த கட்சிக்கு போறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. ஏன்னா இவ்வளவு நாள் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு நல்லா கூவிட்டோம், டக்குன்னு திராவிட கட்சிக்கு போனோம்னா வந்து கன்றாவே கழுவி கழுவி ஊத்துவான். சரி என்ன பண்றதுன்னு யோசிச்சுதான் என்ன பண்ணாரு, நாங்களும் தமிழ் தேசியம் ஆரம்பிக்கிறோம்னு ஒரு தமிழ் தேசிய கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா யாருமே கண்டுக்கல, சரியான பொருளாதார வசதியும் வரல. திமுக அதிமுக கூட கண்டுக்கல. அவங்களாவது ஏதாவது கூப்பிடுவாங்க, மற்ற கட்சிக்காரெல்லாம் ஒரு கூட்டணி மாதிரி ஏதாவது கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தனும் கண்டுக்கல, ஒன்னும் சமாளிக்க முடியல. அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சா, இப்ப எல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிட்டாங்க. இனிமேல் எவனும் கொஞ்சம் கழுவி ஊத்துறதெல்லாம் கம்மியாயிரும், அண்ணன் velmurugan கட்சிக்கு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்க இப்ப போயிருக்கிறாங்க. அண்ணன் velmurugan திமுக கூட்டணியில தான் இருக்காரு. தளபதி ஸ்டாலினை முதல்வராக்கியே தீர்வேன்னு பேச பேசுறாரு. நான் இருக்கிற வரைக்கும் ஒருத்தனும் திராவிடத்தை கை வைக்க முடியாதுன்னு சொல்றாரு. இவங்க எல்லாம் எங்க போயிருக்கிறாங்க? அண்ணன் velmurugan கட்சிக்கு போயிருக்கிறாங்க. இயல்பா நமக்கு எல்லாருக்கும் தோணும், இந்த பருத்தி மூட்டை பேசாம இங்கே இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு. ஆனா அடுத்தது மூணாவது ஒரு காரணம் இருக்கு, அது சொல்லும் போது உங்களுக்கு நல்லா தெரியும். அங்க போனீங்கன்னா செலவு இல்ல, வரவு தான். நாம் தமிழர் கட்சியில பொறுப்புல இருந்தீங்கன்னா ஒரு கூட்டம் நடக்குதுன்னு சொன்னா நீங்க வந்து உங்க கை காசை போட்டு தான் செலவு பண்ணணும். ஒருவேளை உங்க கை காசு இல்லைன்னு சொன்னா உங்களோடு பயணிக்கிற உறவுகள்கிட்ட வந்து வசூல் பண்ணி அப்படிதான் நீங்க கூட்டத்தை நடத்தணும். அப்படிதான் அங்க கட்சி நடக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சியில இருந்து ஊழல் பண்ண கட்சி இல்ல. அறுபத்தி ரெண்டு சினிமா நடிச்சு அதுல கோடிக்கணக்கான பணத்தை வச்சு நாம் தமிழர் கட்சி நடக்கல. ஒவ்வொரு கூட்டம் நடத்தும் போதும் அது ஒரு மிகப்பெரிய வேள்வி மாதிரி தான், அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான். இப்ப தலைமை கழகத்துல ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்துக்கு தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அவங்களோட கொஞ்சம் கொஞ்சம் பங்கு போடுவாங்க. அப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வசூல் பண்ணுவாங்க, அவங்களோட குரூப்ல போட்டு அங்கிருந்து கொஞ்சம் வசூல் பண்ணுவாங்க. அண்ணன் சீமான் அவர் முயற்சி படி பண்ணுவாரு. ஆனா மாவட்ட அளவுல ஒரு கூட்டம் நடத்தும் போது அது யாரோட பொறுப்பு? மாவட்ட நிர்வாகிகளோட பொறுப்பு, அல்லது அந்த மாவட்டத்துல இருக்கவங்களோட பொறுப்பு. ஆனா அண்ணன் velmurugan கட்சி நீங்க போயிட்டீங்கன்னா அங்க எல்லாமே தலைகீழா மாறும். ஏன்னா நீங்க உங்க கை காசு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மெயின் ஃபண்டு திமுக கிட்ட இருந்து வரும், திமுக கிட்ட இருந்து அண்ணன் வேல்முருகனுக்கு வரும். அண்ணன் velmurugan உங்களுக்கு செலவுக்கு என்ன பண்ணுவாரு? கூட்டம் நடத்துறதுக்கு பணம் கொடுத்துருவாரு. அதனால நீங்க பத்து நயா பைசா செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆளுங்கட்சி எம்எல்ஏ வேற சொல்லவா வேணும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு வேலை வாங்கணும், இல்ல உங்களுக்கு ஒரு பதவி வாங்கணும், இல்ல உங்க ஊர்ல ஒரு காரியம் நடக்கணும்னு சொன்னா அண்ணன் velmurugan சொன்னா அண்ணன் velmurugan வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால, ஆளுங்கட்சி எம்எல்ஏவா இருக்கிறதுனால எல்லா அமைச்சருக்கும் தெரியும், முதலமைச்சரையும் நேரடியா பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறவர்னால அவர்கிட்ட சொன்னீங்கன்னா காரியம் ஈஸியா நடக்கும். எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்களா? இதே நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தா அது நடக்குமா? ஒரு அரசு சார்ந்த எந்த விஷயமா அது நடக்குமா? எல்லாம் எதிராக தான் இருக்கும். ஆனா அங்க போனீங்கன்னா அந்த பிரச்சனையே இருக்காது, செலவு பண்ற பிரச்சனையும் இல்ல. ஒரு காரியம் நடக்கணும்னா அந்த காரியம் உங்களுக்கு ஈஸியா நடந்துரும். அங்க போறதுதான் புத்திசாலித்தனமான நடவடிக்கைன்னு இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க. நீங்க velmurugan அண்ணன் கட்சிக்கு போனீங்கன்னா, ஓ ஒரு தமிழர் கட்சியில இருந்து இன்னொரு தமிழர் கட்சிக்கு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க இவங்க எல்லாம் முயற்சி செய்யறாங்க. பெரிய கட்சி பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், எந்த மந்திரி வேணா பார்க்கலாம், எந்த அரசு அதிகாரிலையும் பார்க்கலாம். ஒரு அரசு அலுவலகத்துக்கு போய் நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தெரியுமா அப்படி அப்படின்னு அவன் ஆளுங்கட்சிக்கு கொடுக்குற மரியாதையை உங்களுக்கு கொடுப்பான். இந்த நோக்கத்துக்காக தான் இவங்க எல்லாமே போயிருக்கிறாங்க. இதுல இப்ப போனவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு பாருங்க, தமிழ்நாட்டிலேயே உண்மையான தமிழ் தேசிய தலைவர் அண்ணன் velmurugan தான் அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்காருங்க. தளபதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கும் அப்படின்னு சொல்ற அண்ணன் velmurugan தான் தமிழ் தேசிய தலைவரா. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன விஜய் கட்சிக்கார மாதிரி தெரியுதா? இவ்வளவு நாளா நீங்க தமிழ் தேசியத்தை என்னத்தை படிச்சீங்க? அண்ணா ஒரு முறை சொன்னார், மரம் வளரணும்னா இலைகள் உதிரணும், அந்த இலைகள் தான் உதிருது, அவங்க தான் கட்சி விட்டு போறாங்கன்னு அப்படி சொன்னாரு. அதுக்கு கூட பயங்கரமா விமர்சனம் எல்லாம் பண்ணாங்க. இவ்வளவு நாளா தமிழ் தேசியத்துல இவங்க எல்லாம் பயணிச்சிருக்காங்க, இந்த புரட்சியில பயணிச்சிருக்காங்க. டக்குன்னு போய் திமுகவோட கூட்டணியில இருக்கிற திமுகவை வாழ வைக்கணும்னு சொல்ற அவரை போய் தமிழ் தேசிய தலைவர்னு சொன்னார்னா அப்ப இவ்வளவு நாளா இங்க கலையாதான் இருந்திருக்கான்னு தெரியுதா? அவன் இங்க பயிரா இல்ல, கலையாதான் இருந்திருக்கான். அப்ப அவன் கலையா இருக்கிறதுனாலதான் அவன் இங்க இருந்து போயிருக்காங்கிறது நல்லா புரியுது. ஏன்னா அவன் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை தமிழ் தேசிய கட்சின்னு சொல்றான்னா அப்ப இவ்வளவு நாள் அவன் என்னத்த சீமான் பேச்ச கேட்டான், இங்க பயணிச்சான், என்ன கொள்கை பிடிப்போடு இருந்திருக்கிறான்? தமிழ் தேசியம்னா என்ன, இந்த புரட்சின்னா என்ன, எதுக்காக நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் காசு இல்லைனாலும் கையில இருக்கிற காசெல்லாம் போட்டு அடுத்தவங்ககிட்ட வாங்கி விரட்டி வெயிலையும் மழையிலையும் போராடி இத்தனை வருஷமா நாம் தமிழர் கட்சியை நம்ம நடத்துறோம், இத்தனை வழக்குகள் வாங்கி இத்தனை அவமானங்களை வாங்கி எதுக்கு இதை நடத்துறோம் அப்படின்னு ஒருத்தன் நல்லா புரிஞ்சிருந்தான்னு சொன்னா இந்த கட்சியை விட்டு போக மாட்டான். எனக்கு நிறைய பேரை தெரியும், நாம் தமிழ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எந்த கட்சிக்குமே போகாம நாங்க சீமான் தான் ஓட்டு போடுவோம், நாங்க நாம் தமிழ் கட்சி தான், எங்களை நீக்கலாம் என்ன அப்படின்னு இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரியும். மறுபடியும் கட்சியில சேர்ந்தவங்களும் எங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியை பார்த்துட்டு அண்ணன் சீமானுடைய பேச்சை பார்த்துட்டு, ஓஹோ இதுதான் அரசியலா, இதுல நம்ம பங்கு பெறணுமா, அது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையா அப்படின்னு அவன் புரிஞ்சுங்க வந்தவன் தான் இந்த கட்சியில இருக்கிறான். அவன் தான் இதுல நிலையா இருக்க முடியும். அப்படி இருக்கிறவனால நாம் தமிழர் கட்சி விட்டு நீக்கினாலும் அல்லது ஒருவேளை நாம் தமிழர் கட்சி இருந்து அவன் போனாலும் அவனால இன்னொரு கட்சியில போய் சேரவே முடியாது. ஒருவேளை அவன் போய் சேர்ந்தால் இவ்வளவு நாளாக அவன் இங்க கலையாதான் இருந்திருக்கிறான், இங்க வளர்ச்சிக்கு தடையாதான் இருந்திருக்கிறான், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால திமுகவுக்கு போனவனா இருக்கட்டும், அதிமுகவுக்கு போனவனா இருக்கட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போனவனா இருக்கட்டும், இல்ல விஜய் கட்சிக்கு போனவனா இருக்கட்டும், இனிமேல் போய் சேரவனா இருக்கட்டும், அவன் பெரிய ஆளா இருக்கட்டும் சின்ன ஆளா இருக்கட்டும், போய் அவன் இன்னொரு கட்சியில சேர்ந்தானாலே அவன் தமிழ் தேசியவாதியாக இவ்வளவு நாள் இங்க பயணிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இதை நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. இதை அகங்காரம்னு கூட சொல்லலாம், என்னை திட்டலாம், அதை பத்தி கவலையே இல்லை. அதுதான் உண்மையான தமிழ் தேசிய புரிதல், அதுதான் உண்மையான இந்த புரட்சி பாதையின் புரிதல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணன் வேல்முருகனோட கட்சியில போய் சேருங்க, சேராம போங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எவ்வளவு முரண்பாடுகள் இருந்தாலும் அண்ணன் velmurugan எவ்வளவு அதிகமா திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலும் velmurugan அண்ணனை அண்ணனாகத்தான் உடன்பிறப்பாதான் நாங்க நினைக்கிறோம். அதனால அவரை குறைத்து மதிப்பிடவோ அவரை வந்து அவமானப்படுத்தவோ நாங்க நினைக்கவே இல்லை. அங்க போய் உக்காந்துக்கிட்டு இதுதான் தமிழ் தேசிய கட்சி, இவருதான் தமிழ் தேசிய தலைவர்னு சொல்லி குழப்பற வேலையை செய்யவே செய்யாதீங்க. தமிழ் தேசியத்தை புரிந்தவர்கள் நீங்க சொல்றத அஞ்சு பைசா கூட மதிக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்கிறதான் முடிவா இருக்கு.
நம்முடைய தமிழ் கூடாரம் சேனலுக்கு ஒளிப்பதிவு கருவிகள் மற்றும் எடிட்டிங் கருவிகள் வாங்க நிதி உதவி தேவைப்படுகிறது. விருப்பமுள்ள உறவுகள் அளித்து உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்டிலும் உள்ளது. நன்றி.
நான் சொல்ற கருத்து சரின்னா சரின்னும் தவறுனா தவறுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.